ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். 15/6/2025 முதல் 16/7/2025 வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆணி மாதம் 32ஆம் தேதி வரை, இந்த மாதத்தில் 32 தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, 100% எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து, வேலை வாய்ப்புலேருந்து, திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு 100% அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கும்? புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இருக்குது, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி எல்லாம் இருக்குது. இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை, உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிதேவதை வந்து பார்த்திங்கன்னா அதி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புத பகவான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நல்ல சிறப்பான ஒரு மனிதர் தான். என்ன குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். உங்களை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பிவிட்டு அந்த வேலையை நடக்க விடாமல் அப்படின்னு, நானாக செஞ்சுருந்தாலும் செஞ்சுருப்பேன், நீ வந்து இப்படி செய்யாத அப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்து கடைசியில் அது நடக்கூடாமே பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ரகசியம் உங்ககிட்ட தங்கவே தங்காது. 4 பேரை கூப்பிட்டு அந்த விஷயத்த சொன்னால் தான் உங்களுக்கு அன்றைக்கி தூக்கமே வரும். ஒருத்தர் ஒரு விஷயத்த சொன்னால் சில பேர் மனசில் வச்சுப்பாங்க தெரியுமா, உங்ககிட்ட அப்படி கிடையவே கிடையாது. 4 பேரை கூப்பிட்டு சொன்னால் தான் அப்படியே பொறுமையாக ஆரம்பித்து சொல்லிடுவீங்க எல்லாத்தையும். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ரகசியங்கிறது உங்களுக்கு தங்காது. அதே போல் கடனும் வட்டியும் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் எப்போதுமே இருப்பீங்க. அந்த ஒரு கடன் வாங்குறது, அந்த வட்டி கட்டுறது, இதுக்கான விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மிதுன ராசிக்கான சில விஷயங்கள் இது எல்லாமே. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசிக்கான சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது, இப்போ ஜென்ம குரு ஜாதகத்தில் நடக்குது. குருவோட இப்போ ஆனி மாதம்னு சொன்னாலே சூரியன் வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தாச்சு. அப்போது குரு சூரியன், அடுத்தது புத பகவானும் சேர்ந்து இருக்கார். அப்போ புத பகவானும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஜென்மராமர் வனத்திலே அப்படிங்கிற மாதிரி இடமாற்றமோ வீடு மாற்றமோ ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. அதுவும் ஆனி மாதம் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால ஆனி ஆடியெல்லாம் வீடு மாற மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு வேலை மாற்றமோ இல்லை வேலையிலேருந்து ஏதாவது அடுத்த ஒரு லெவலுக்கு போகக்கூடிய சில விஷயங்களோ கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு உங்களுடைய சொல்லும் செயலும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் சில விஷயங்கள்லாம் உங்கள் ராசிப்படி சில விஷயங்கள்லாம் நிறையா சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ண முடியாத அளவுக்கு சிரமப்படுவீங்க. அதுலேயும் நிறைய அவப்பெயர்கள் நிறையா உண்டு. ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போனால் ஒரு விஷயம் சண்டை வருது, பிரச்சனை வருது. நல்லதே பண்ண போனாலும் சில நேரத்தில் பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாம் வந்து அந்த சில கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள்லாம் ரொம்ப இதாக இருக்குது. அதே போல் சொத்து தொடர்பான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து சொத்து அப்படிங்கிறது ஊர் உள்ளே இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டு சந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில இடத்துல அந்த மாதிரிலாம் அமைஞ்சிருக்கும். சொத்து தொடர்பான சில வில்லங்கமான சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. சொத்து விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த வேலை செய்கிறோம், நம்ம என்ன வேலை செய்கிறோம், என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள் நமக்கு நடந்தால் நல்லது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் உறவு, காதல் கசந்து போகும், காதல் கை கூடாது, காதல் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் நிறையா வரும். ஆண்கள் பெண்கள் காதல் சம்மந்தப்பட்டதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பேசாமல் இருக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது, இப்படியான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சில சில விருப்பங்கள் நிறைவேறும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நஷ்டம் இல்லாமல் ஓடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அடுத்ததாக இல்லற வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை அப்படின்னும் போது ஓயாத சண்டையாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது. ஒருத்தருக்கு உதவி செய்ய போய் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது. ஒருத்தனுக்கு உதவி செய்ய போய் கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத பிரச்சனைகள், நகையை அடமானம் வச்சு பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆணி மாதத்தில் இதெல்லாம் இருக்குது. இல்லற வாழ்க்கை அப்படின்னும் போது நட்பு வட்டாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நட்புக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. அது பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நட்புக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மாணவ மாணவிகள் படிப்பு சம்பந்தமான சில விஷயங்கள்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கிறது, என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும், அவசரம் இல்லாமல் அடுத்து உங்களோட கெரியருக்கு என்ன படிப்போ அதற்குண்டான விஷயத்தை எடுங்க. பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே சில பேர் டீச்சராக வரணும்னு நினைப்பாங்க, சில பேர் வந்து ப்ரொஃபஸர், லெக்சரர்ஸ் அந்த மாதிரி வரணும்னு நினைப்பாங்க, அதிகார தொழிலில் இருக்கணும்னு நினைப்பாங்க, நர்சிங் தொழிலில் இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட்ஸ், லாயர் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் உண்டு. முயற்சி செய்தால் அத்தனையும் நல்லபடியாக சில நீங்கள் உங்களுடைய முயற்சி உங்களுக்கு எது உண்டு அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக உங்களுடைய இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டக்கல் போட்டுக்கலாமா அப்படின்னு சொன்னால் மரகத பச்சை நல்லா ஒரிஜினலாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த புத பகவானுக்காக போட்டுக்கிறது அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்ன சொல் காப்பாற்றாமல் இருக்கிறது உங்களுடைய பலவீனமாக இருக்குது. அதாவது நம்ம சொல்லிட்டோமே நம்மளால் பண்ண முடியலையே மனசு வருத்தப்படுறீங்க, வாக்கு கொடுத்துட்டோமே நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனக்குமுறல் மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் உங்கள் ஜாதகப்படி சில விஷயங்களுக்கு பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மிதுன ராசியில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். புதுமையான சில வாய்ப்புகள், புதுமையான சில விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்டது, இப்போ திருமணம் ஏதாவது பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு கொஞ்சம் தடங்கல்கள் நிறையா வரும். குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் 2026 முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே போல் கடன் சம்பந்தப்பட்டது, கடன் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட விவசாயம் செழிக்கும். கடை வச்சிருக்கிறவங்க சின்ன சின்ன கடை, தினப்படி வருமானம் வரக்கூடிய சில கடைகளாக இருந்தால் வியாபாரங்களும் நல்லா இருக்கும்.
கவுன்சிலிங் போகக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் இப்போ நான் சொல்லியிருக்கிற மாதிரி நிதானித்து படித்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து செய்யுங்க. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு விவாகரத்து ஒரு சைடு இருந்தால் கூட அந்த விவாகரத்துக்கு மேலே ஒரு கேஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு கேஸ் மேலே இன்னொரு கேஸ் ஃபைல் பண்ணி தேவையில்லாமல் அடுத்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் உள்ளே போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு பெண்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சமுதாயத்தில் இன்றைக்கி எத்தனையோ நல்லது கெட்டது விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் வன்கொடுமையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இந்த மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அதிகமாக சில விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. குழந்தைகளெல்லாம் கூட இந்த காலத்தில் 5 வயசு குழந்தையாக இருந்தால் கூட எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தான் அது நல்லது. அதே போல் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஐக்கியமாக தொழிலெலாம் நல்ல மேன்மை அடையக்கூடியதாக கண்டிப்பாக முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக மிதுன ராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம், வழிபாடு செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் மகாவிஷ்ணு வழிபாடு நிறையா பண்ணுங்க. குரு வழிபாடு நிறையா பண்ணுங்க. குரு பகவானுக்கு நிறைய அர்ச்சனை பண்ணுங்க. குரு பகவான் வழிபாடு எவ்வளவுக்குள்ள நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய சூழ்நிலை ஜாதகத்தில் அமையும். இது எல்லாமே உங்கள் ராசிப்படி இருக்கக்கூடியதாக உண்டு. சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்க. நேரம் கிடைக்கும்போது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசி பொறுத்தளவிற்கு சற்று சற்று சில குழப்பங்கள் வந்தாலும் வந்து மறையக்கூடிய சில சூழ்நிலைகள். ஆணி மாதத்தை பொறுத்தளவுக்கு நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகப்படி ஒரு லெவல் கண்டிப்பாக மேலே வந்துடுவீங்க.